ரஜினியுடன் இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ரானா, ஃபகத் ஃபல்சில், மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். அனிருத் இசையில் ஏற்கெனவே இப்படத்தின் இரண்டு பாடல்கள் வெளியாகியிருந்தன. இப்படத்தின் இசை மற்றும் டீசர் வெளியீட்டு விழா இன்று சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் பிரமாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பேசிய இயக்குனர் த.செ.ஞானவேல், ரஜினி சாருக்கு தெரிஞ்ச ரசிகர்களை விட தெரியாத ரசிகர்கள்தான் அதிகம். அதுல நானும் ஒருத்தன். இந்த இடத்தில நான் சூர்யா சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ் சினிமாவுல எந்த நல்ல படம் வந்தாலும் ரஜினி சார் அழைச்சு பாராட்டுவார். ஆனால் அவர் கூப்பிடவே இல்ல. நான் அவர் கூப்பிடுவார்னு சட்டை எல்லாம் வாங்கி வச்சு இருந்தேன். ஒரு நாள் ரெண்டு கதை எடுத்துட்டு போனேன். அப்போ செளந்தர்யா மேம் வேட்டையன் கதை கேட்டு நல்லா இருக்கு. அப்பா பண்ணினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த மந்திர குரல் கேட்டுச்சு. இந்த கதையை டெவலப் பண்ண சொன்னாரு ரஜினி சார். இந்த படத்துல இந்த கதாபாத்திரத்துக்கு இவங்கதான் நடிக்கணும்னு எழுதினேன். அதற்காரணம் ரஜினி சார்ங்கிற கோல்டன் விசா. மும்பைல ஷூட்டிங் நடக்கும்போது ரஜினி சார் என்கிட்ட நான் செட்டுக்கு வந்ததும்தான் அமிதாப் சார்கிட்ட சொல்லணும்னு சொன்னாரு. ஒருநாள் பேட்டியில வேட்டையன் படத்தை பத்தி ரஜினி சார்கிட்ட கேட்டாங்க. எப்போதும் என்கிட்ட தயாரிப்பாளர் காசு போடுறாரு என்பதையும் அட்ஜஸ்ட், அகாமடேட், அடாப்ட் என்பதையும் அவர் சொன்னார்கள்.